யாத்திராகமும் இருபத்தி நான்காம் அதிகாரம் பின்பு அவர் மோசையை நோக்கி நீயும் ஆரோனும் நாதாபும் அபியுவும் இஸ்ரவேலின் மூப்பர்களில் எழுபது பேரும் கத்தரிடத்தில் ஏறி வந்து தூரத்திலிருந்து பணிந்து கொள்ளுங்கள் மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம் அவர்கள் சமீபித்து வரலாகாது ஜனங்கள் அவனோடு கூட ஏறி வர வேண்டாம் என்றார் மோசை வந்து கர்த்தருடைய வார்த்தைகள் யாவையும் நியாயங்கள் யாவையும் ஜனங்களுக்கு அறிவித்தான் அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் ஏக சத்தமாய் கர்த்தர் அருளின எல்லா வார்த்தைகளின்படியும் செய்வோம் என்று பிரதியுத்திரம் சொன்னார்கள் மோசே கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் எழுதி வைத்து அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபிடத்தை கட்டி இஸ்ரேவேலுடைய பன்னிரண்டு லக்கத்தின் இலக்கத்தின்படியே பன்னிரண்டு தூண்களை நிறுத்தினான் இஸ்ரவேல் புத்திரரின் வாலிபரை அனுப்பினான் அவர்கள் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தருக்கு சமாதான பலிகளாக காளைகளை பலியிட்டார்கள் அப்பொழுது மோசே அந்த இரத்தத்தில் பாதி எடுத்து பாத்திரங்களில் வார்த்து பாதி ரத்தத்தை பலிபிடத்தின் மேல் தெளித்து உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது கேட்க வாசித்தான் அவர்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள் அப்பொழுது மோசே இரத்தத்தை எடுத்து ஜனங்களின் மேல் தெளித்து இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்றான் பின்பு மோசேயும் ஆரோனும் நாதாபும் அபியூவும் இஸ்ரவேலருடைய மூப்பரில் எழுபது பேரும் ஏறி போய் இஸ்ரவேலின் தேவனை தரிசித்தார்கள் அவருடைய பாதத்தின் கீழே நீல கல் இழைத்த வேலைக்கு ஒப்பாகவும் தெளிந்த வானத்தின் பிரபைக்கு ஒப்பாகவும் இருந்தது அவர் இஸ்ரவேல் புத்திரருடைய அதிபதிகள் மேல் தம்முடைய கையை நீட்டவில்லை அவர்கள் தேவனை தரிசித்து பின்பு புசித்து குடித்தார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து அங்கே இரு நான் உனக்கு கற்பலகைகளையும் நீ அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு நான் எழுதின பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கொடுப்பேன் என்றார் அப்பொழுது மோசே தன் ஊழியக்காரனாகிய யோசுவாவோடு எழுந்து போனான் மோசே தேவ பர்வதத்தில் ஏறி போகையில் அவன் மூப்பரை நோக்கி நாங்கள் உங்களிடத்தில் திரும்பி வரும் மட்டும் நீங்கள் இங்கே எங்களுக்காக காத்திருங்கள் ஆரோனும் ஊரும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள் ஒருவனுக்கு யாதொரு காரியம் உண்டானால் அவன் அவர்களிடத்தில் போகலாம் என்றான் மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது மேகம் ஆறு நாள் அதை மூடியிருந்தது ஏழாம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசையை கூப்பிட்டார் மலையின் கொடுமுடியிலே கத்தூருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்தருடைய கண்களுக்கு பட்சிக்கிற அக்குனியை போட்டிருந்தது மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாள் மலையில் இருந்தான்